என்னங்க இந்த மொட்டை வெயில்ல இப்படி உட்கார்ந்துருக்காளே அப்படின்னு பாக்குறீங்களா? ஒரு சின்ன வீடியோ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான். எங்களுடைய பூர்வீக நிலங்க இது. பாருங்க, இந்த சைடு நிலம் வந்து எவ்வளோ மேடா இருக்கு. ஆனா இந்த சைடு பாருங்க, நிலம் வந்து ரொம்பவே பள்ளமா இருக்கு. மழை காலங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த வயல்ல தண்ணி நிறைய நிரம்பிருச்சு அப்படின்னா தண்ணி அப்படியே தேங்கியிருந்தா பயிரெல்லாம் அழுகிரும். ஸோ அப்படி அழுகாம இருக்கிறதுக்காக தான் ஒரு பக்கமா மேடாவும் ஒரு பக்கம் வந்து பள்ளமாவும் எங்க தாத்தா காலத்துல இருந்து நாங்க வயலை வந்து இந்த மாதிரி நாங்க வடிவமைச்சிருக்கோம். இந்த சைடு பாருங்களேன், இந்த வயலுக்கு நாங்க நிறைய தண்ணி விட்டுருக்கோம். அந்த தண்ணி அப்படியே அழகா வடிஞ்சு கீழே இருக்க பள்ளத்துல இருக்கக்கூடிய வயலுக்கு வருது. இதுக்கப்புறம் இருக்க வயல்ல இருந்து அடுத்தடுத்த வயலுக்கு அப்படியே அழகா பாத்தீங்க அப்படின்னா இந்த தண்ணி வந்து ரொம்ப சீரா போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி முறையில வந்து நம்ம வடிவமைக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா பயிர்கள் வந்து எப்பயுமே அழுகாது. எவ்வளவு மழை வந்தாலும் சரி அந்த பயிரை வந்து நம்மளால ரொம்ப ஈஸியா பாதுகாக்க முடியும். இந்த மாதிரி விவசாயம் சார்ந்து நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா மறக்காம பசுமை இல்லத்துடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.